ரபீஉல் அவ்வல் மாதம் பன்னிரெண்டாம் திகதி வரும் பொழுது, அந்த திகதி நெருங்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாட முடியுமா முடியாதா என்ற பல கருத்துக்கள் நிலவும். சிலர் கூடும் என்று சொல்வார்கள், சிலர் கூடாது என்று சொல்வார்கள். எங்களுடைய நிலைப்பாடு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடுவது, அந்த நாளை சந்தோஷமான ஒரு தினமாக எடுத்துக்கொள்வது, அது கூடும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்கு நாம் ஆதாரமாக பல ஆதாரங்களை நாம் முன்வைக்கிறோம். பல அறிஞர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாட முடியும் என்று தனி கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிறது. அத்தன்வீர் ஃபி மௌலிதில் பஷீரின் நதீர் இப்னு துஹ்யா அவர்களுடைய கிதாப், மௌலிதுல் அரு அரூஸ் இப்னுல் ஜௌசி அவர்களுடைய கிதாப், நபி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாட முடியும் என்று தனி கிதாபை எழுதியிருக்கிறார்கள். இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நபி அவர்களுடைய காலத்திலேயோ அதற்கு பின்னால் மூன்று நூற்றாண்டுகள் நபி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய வளமை இருக்கவில்லை. ஆனாலும் இது பிதஅத்தே ஹசனா, பிதஅத்தே கபீஹா அல்ல, வெறுக்கத்தக்க ஒரு பிதஅத் அல்ல, நல்ல ஒரு பிதஅத், கொண்டாடுங்கள் என்று எழுதுகிறார்கள். இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதுகிறார்கள், மினல் பிதஇல் ஹசனத்தில்லதி யுசாபு ஃபாயிலுஹா. பிதஅத் தான், ஆனால் பிதஅத்தே ஹசனா, நல்ல பிதஅத். யார் நபி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவாரோ அவருக்கு கூலி கொடுக்கப்படும். காரணம், லிமா ஃபீஹி மின் தஅதீமின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் கண்ணியப்படுத்துகிறார். நபி அவர்களுடைய பிறப்பை நினைத்து அவர் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார், மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். இதனால் அவருக்கு கூலி கிடைக்கும் என்று எழுதுகிறார்கள். யுசாபு ஃபாயிலுஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடக்கூடியவருக்கு நன்மை கிடைக்கும். இமாம் சஹாபி, இமாம் கஸ்தல்லானி இது போன்ற பல அறிஞர்கள், தற்காலத்தில் இருக்கக்கூடிய தாருல் இஃப்தாக்கள், தாருல் இஃப்தாயில் மிஸ்ரியா, தாருல் இஃப்தாயில் உருதுனியா, இப்படி பல தாருல் இஃப்தாக்கள், பல முஃப்திமார்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆதாரமாக பல ஆதாரங்களை நாம் முன்வைக்கிறோம். முதலாவது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த நிஅமத்களை ஞாபகப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை விட பெரிய ஒரு நிஅமத் எங்களுக்கு இருக்குமா? அதுதான் ஆக பெரிய ஒரு நிஅமத். அந்த நிஅமத்துக்கு அந்த நிஅமத்தை நாம் ஞாபகப்படுத்துகிறோம். இரண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸஹீஹ் புகாரியுடைய ஹதீஸ், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன்.
தன்னுடைய தந்தை, மகன், மக்கள் அனைவர்களை விட நான் அவருக்கு விருப்பமானவராக ஆகும் வரை பூர்த்தியான முஃமினாக ஆக முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முழு மனிதர்களை விட, எனக்கு மிக நெருக்கமானவர்களை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மிக விருப்பமானவராக ஆகும் வரை நான் முஃமினாக முடியாது. நபி அவர்களுடைய பிறப்பை நினைத்து சந்தோஷப்படுவது அது ஈமானுடைய அடையாளம், அது ஈமானுக்கு அப்பாற்பட்ட ஒன்று அல்ல. மூன்றாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக சென்றார்கள். யுத்தம் முடிந்து வரக்கூடிய நேரம் ஒரு அடிமை பெண் வந்து சொன்னால், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சலாமத்தாக திரும்பி வந்தால் நான் துஃப் அடிப்பதாக, ரபான் என்று சொல்வார்கள், ஒரு பக்கம் மட்டும் இருக்கும், அதை அடிக்கலாம், அது ஜாயிஸ், மார்க்கம் அனுமதிக்கிறது. துஃப் அடிப்பதாக நான் சில கவிதை வரிகளை படிப்பதாக நேர்ச்சை வைத்தேன் யா ரசூலல்லாஹ், நான் செய்யவா வேண்டாமா என்று கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் குந்தி நதர்தி ஃபத்ரிபி வ இல்லா ஃபலா, நீ நேர்ச்சை வைத்திருந்தால் துஃப் அடி, கவிதை படி என்று சொன்னார்கள். நேர்ச்சை வைக்கவில்லை என்றால் தேவையில்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், நபி அவர்கள் ஏனைய அரசர்களை போன்று முன்னால் புகழ்வதை விரும்பக்கூடியவர்கள் அல்ல, அதனால் மறுத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை அந்த சஹாபாக்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திலிருந்து திரும்பி வரக்கூடிய நேரம் இவர்கள் அதை ஒரு சந்தோஷமாக கொண்டாடி இருக்கிறார்கள். அதனால் நபி அவர்களுடைய பிறப்பை நாம் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். நான்காவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக திங்கட்கிழமை நோன்பு நோற்றார்கள். காரணம் கேட்கப்பட்டதற்கு சொன்னார்கள், யௌமுன் வுலித்து ஃபீஹி, அந்த நாளையில் தான் நான் பிறந்தேன். நபி அவர்கள் அந்த நாளையில் பிறந்தார்கள் என்பதற்காக அதிகமாக அந்த நாளையில் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். அதனால் நாம் சொல்கிறோம், நபி அவர்களுடைய பிறந்த நாள் என்றால் கேக் வெட்டி அருவருக்க அருவரு அருவருக்கத்தக்க செயல்களை செய்து கொண்டாடக்கூடிய ஒரு கொண்டாட்டம் அல்ல, அமல் இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு கொண்டாட்டம். நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பேசுவது, நபி அவர்களுடைய முஅஜிசாக்கள் அற்புதங்களை பற்றி பேசுவது, நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வது, இது போன்ற அமல்களோடு சம்பந்தப்பட்ட கொண்டாட்டமே ஒழிய பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடிய கொண்டாட்டம் அல்ல. ஐந்தாவது, சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சாமார்களில் ஒருவரான அபூ லஹப் நபி அவர்கள் பிறந்தார்கள் என்ற செய்தியை கொண்டு வந்த அந்த அடிமையை சந்தோஷத்தால் உரிமை விட்டார்கள்.
முன்னைய காலங்களில் ஏதாவது சந்தோஷமான செய்தியை யார் முதலாவது கொண்டு வருகிறாரோ அவருக்கு வெகுமதிகளை கொடுப்பார்கள். அந்த ரீதியில் நபி அவர்களுடைய பிறப்பை பற்றி முதல் முதலாக அறிவித்த அந்த அடிமை பெண்ணை சந்தோஷத்திலேயே அபூலஹப் உரிமை விட்டார். அப்துல் முத்தலிப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுமந்து கொண்டு காபாவுக்கு கொண்டு போனார். கவிதை வரிகளை படித்தார். செம்மறி ஆட்டை அறுத்து அகைகா கொடுத்தார். நபி அவர்களுடைய பிறப்பை அந்த குடும்பம் கொண்டாடியது. அந்த குடும்பம் மட்டுமல்ல, முழு உம்மத்தினர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை கொண்டாடுவதில் தவறில்லை. இப்னுல் அசீர் அல் ஜஸரி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அபூ லஹபுடைய வஃபாத்துக்கு பின்னர் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அவர்கள் கனவு கண்டார்கள். அந்த கனவில் அபூ லஹபுக்கு தண்டனைகள் குறைக்கப்படுகிறது. காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறப்பை பற்றி முதல் முதலாக அறிவித்த அந்த பெண்ணை இவர் உரிமை விட்டார் என்பதற்காக வேண்டி என்று அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கனிவான சகோதரர்களே, ஆறாவது, குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. அல்லாஹ்வுடைய ஃபழ்ல், பேருபகாரம், ரஹ்மத் இவைகள் கிடைத்தால் அதை கொண்டு நீங்கள் சந்தோஷப்படுங்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பேருபகாரம் கிடைத்தால் அதை சந்தோஷத்தால் நாம் நிரப்புவது, வெளிப்படுத்துவது அது தவறல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கிடைத்த மிக பெரும் ஒரு ரஹ்மத், அதைவிட பெரும் ஒரு ரஹ்மத், ஃபழ்ல், கரம் இருக்க முடியாது. அதனால் நபி அவர்களுடைய பிறந்த தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை ரஹ்மத் என்றே சொல்கிறான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஆலத்தார்களுக்கு ரஹ்மத்தாகத்தான் நபி அவர்களை, நபியே உம்மை நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹு தஆலா நபி அவர்களை ரஹ்மத்தாக அனுப்பியதாக சொல்கிறார். அல்லாஹுடைய ஒரு ரஹ்மத் எங்களுக்கு கிடைத்ததற்காக அந்த ரஹ்மத்தை நினைத்து சந்தோஷப்படு சந்தோஷப்படுவது, அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது அது ஒரு மாற்றமான விடயம் அல்ல. ஏழாவது, وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. அல்லாஹுடைய ஷஆயிர்கள், மார்க்க அடையாளங்களை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ, ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், அது உள்ளத்துடைய தக்வாவை சேர்ந்தது என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய ஷஆயிர்கள், அடையாளங்களை அறிமுகப்படுத்தியவரே அவர்தான். நபி அவர்களுடைய பிறப்பே முதல் ஷாயிரா, முதல் இஸ்லாத்தினுடைய அடையாளம். அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை கொண்டாடுவதில் தவறில்லை, பாவம் இல்லை.
இந்த கொண்டாட்டம் கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய ஒரு கொண்டாட்டம் அல்ல. கடந்த வருடங்களில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சிலர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரில் கேக் வெட்டி கொண்டாடுகிறார்கள். இது முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். இவர்கள் முஸ்லிம்களாக முஸ்லிம்களா அல்லது இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்ற சந்தேகம் எனக்கு அந்த நேரத்திலே ஏற்பட்டது. இப்படி மார்க்கம் சொல்லவில்லை. இந்த கொண்டாட்டம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீரா வாழ்க்கை வரலாற்றை ஆரம்பம் முதல் இறுதி வரை ஞாபகப்படுத்துவது, முஅஜிசாக்கள் அற்புதங்கள் அவைகளை ஞாபகப்படுத்துவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த குர்ஆன், அவர்கள் சொன்ன வார்த்தைகள், அஹாதீஸ்களை அந்த தினத்தில் அதிகமாக ஒருவருக்கொருவர் படித்துக் கொள்வது, ஞாபகப்படுத்திக் கொள்வது, நபி அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வது என்று அமல் இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட கொண்டாட்டங்களில் அந்த நாளையில் ஈடுபடலாம். முழு ரபியுல் அவ்வல் மாதமும் இப்படியாப்பட்ட அமல்களில் ஈடுபடுவது மிக சிறந்தது. குறிப்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்துப்படி ரபியுல் அவ்வல் பன்னிரெண்டாம் தேதி அதிகமான அமல் இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு நபி அவர்களுடைய வருகையை நினைத்து நாம் சந்தோஷப்படுத்துவதை சந்தோஷப்படுவதை நாம் வெளிப்படுத்துவோம். இதுவும் ஈமானுடைய ஒரு அடையாளம் தான்.